ஆனந்த வணக்கம் அன்பு மலேசியா அன்பர்களே, நண்பர்களே. பல நாட்கள் பல ஆண்டுகள் யூடியூப்லேயே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களை நேரடியாக சந்திக்கிறதுக்காக நான் கோலாலம்பூரில் வந்துள்ளேன். நாளை ஜனவரி 27 பண வளக்கலை பயிற்சி வகுப்பு கோலாலம்பூரில் நடைபெற இருக்கின்றது. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர, பணப்பிரச்சனையை சரி செய்ய, குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய நீங்கள் ஆன்மீக ரீதியாக அறிவியல் ரீதியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை குபேர தீட்சையுடன் உங்களை சந்திப்பதற்கு நான் மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் இருக்கின்றேன். கோலாலம்பூரில் ஜனவரி 27 நாளை காலை 9:30 நமது பண வளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதன் மூலமாக 100 நாட்களில் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக சத்தியமாக நீங்கள் அடைய முடியும். இது மாய மந்திரத்தை பற்றியோ ஜோதிடத்தை பற்றியோ இல்லை, இது 100% உங்களை பற்றி. ஆம், தன்னை அறிந்தவன் தரணியை வெல்லலாம். தன்னை அறியக்கூடிய ஒரு நாள் ஆழ்மன ரகசிய பயிற்சி வகுப்புத்தான் இந்த பண வளக்கலையே. இந்த பயிற்சியை கற்றுக்கொள்வதன் மூலமாக எதிர்மறைகள் 100% உங்களை விட்டு வெளியேறும், பண வரவு அதிகரிக்கும், செலவு குறையும், விரயச் செலவை தவிர்க்க முடியும், கடன் பிரச்சனையை மிக விரைவில் நீங்களே சரி செய்து கொள்ள முடியும். எவ்வாறு தெரிந்து கொள்ள நாளை கோலாலம்பூரில் வந்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். பயிற்சியில் கலந்து கொள்ள என்னை சந்திக்க கீழ்கண்ட தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். சந்திப்போம் கோலாலம்பூரில். உங்கள் வாழ்வை வளப்படுத்தி நலப்படுத்தி ஐஸ்வர்யப்படுத்த. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. எல்லாம் செயல்கூடும். வாருங்கள்.